கால் பாத சிகிச்சை ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு SALEM-த்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. One day reflexology class 25-2-2024 Sunday காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை SALEM Suramangalathil இயற்கை நல்வாழ்வு மையத்தில் ஒரு நாள் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியோட நோக்கம் என்னென்னா, இந்த கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்தக்கூடிய முறைகளை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சியில் கால் பாதங்களில் எந்தெந்த இடங்களில் நம்ம உடல் உறுப்புகளுடைய புள்ளிகள் எந்தெந்த இடங்கள்ல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், நோய்க்குரிய அரிய முறை நமக்கு நாமே எப்படி செய்து கொள்வது என்பதை சிறப்பாக செய்முறை பயிற்சியும் கற்றுத்தரப்படும். இதற்கு 5 சார்ட் கொடுக்குறோம். கோர்ஸ் மெட்டீரியல், பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். இது மாதிரி கட்டை 2 கொடுக்கறது அழுத்தம் கொடுப்பதற்கு கொடுத்து உங்கள் கால்களில் எந்தெந்த இடங்கள்ல எங்கெங்கே பாயிண்ட்ஸ் இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன, இதில் என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குது, நமக்கு நாமே செய்து கொள்வது எப்படி என்பதையெல்லாம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஒரு நாள் ரிஃப்ளெக்ஸாலஜி சிறப்பு பயிற்சி வகுப்பு 25-2-2024 காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை SALEM Suramangalathil இயற்கை நல்வாழ்வு மையத்தில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சிக்கு வருபவர்கள் பயிற்சி கட்டணத்துடன் பெயரை முன்பதிவு செய்யவும். டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், அண்ணாநகர், சென்னை. 9444641062 8825545847. ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு SALEM-த்தில் 25-2-2024 Sunday காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறுகிறது. பயிற்சியில் கால் பாத அழுத்த முறை சிகிச்சையினுடைய பயன்கள், பயன்பாடுகள், அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறை, நோய்க்குரிய அறிமுறை அற்புதமாக கற்றுத்தரப்படும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு Renga அக்குபஞ்சர் ட்ரைனிங் சென்டர் மூலமாக பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். இதை கற்று பயன்பட விரும்புவோர் பயிற்சி கட்டத்துடன் பெயரை முன்பதிவு செய்யவும். டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், அண்ணா நகர், சென்னை. இப்போ பார்த்தீங்கன்னா கால் பாதங்களில் இது மாதிரி கால் பாதங்களில் நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இயற்கையாக உள்ளது. இந்த புள்ளிகளில் எப்படி நோய்க்குறி அறிகிறது, இந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறைகள், கட்டையை எப்படி பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், அதே போல் நமக்கு நாமே எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வது என்பதெல்லாம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். கற்று பயன்பட அரிய வாய்ப்பு. தொடர்புக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. 9444641062 8825545847. நன்றி, வணக்கம்.